சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.
ஜெய் ஓம்.
ஓம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Manthralayam YouTube channel. இந்த சேனல்ல வந்து பல பல விஷயங்கள் யோகி ராம்சுரத்குமாரை மையமாக வைத்த வீடியோக்கள், சாமிஜி வந்து நர்த்தன ரம்யம் பஜனை, சாமி வந்து யோகியுடைய அவதார மகிமை எல்லாத்தையும் நம்ம யூடியூப் சேனல்ல வந்து விதவிதமாக அவங்களுக்கு நடந்த அற்புதங்கள் எல்லாம் சாமிஜி பதிவிட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ என்னன்னா, பகவான் பொன்காமராய சுவாமிக்கு எதை கொடுத்தார், எதை எடுத்தார், இதுதான் இன்னைக்கு உள்ள டைட்டில். அது வந்து பகவான் வந்து அதை அது சம்பந்தமா எதை கொடுத்தார், எதை எடுத்தார், அதை பற்றி இப்ப நாமரிசி தவசி பொன்காமராய சுவாமிக்கு இப்போ உங்ககிட்ட எல்லா இதையும் பதிவிட போகுது. இப்போ நாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து தாணுமாலயன் அந்த மும்மூர்த்தி தலத்துல தான் நாங்க இருக்கோம். சுசீந்திரம் என்ற தலத்துல தான் இருந்து இப்ப இந்த வீடியோ வந்து சாமிஜி வந்து பதிவிடுறாங்க. ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய். ஓம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் எதை கொடுத்தார் எதை எடுத்தார் என்று அற்புதமான ஒரு தலைப்பு கொடுத்தார்கள். பகவான் பொன்காமராஜ் என்ற இந்த அந்த சமயத்தில் நடைபுலமாக இருந்தவன். எல்லாரும் பார்த்து இது ஒரு பிணமாய் சீக்கிரத்துல போயிடுவாரு அவர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல எனக்கு உயிரை கொடுத்தார். உயிரை கொடுத்து எதை தந்தார்? Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குரு ராயா என்ற நாமத்தை கொடுத்தார். அந்த நாமம்தான் இன்னைக்கு உலகமெங்கும் எல்லா இடங்களையும் நமக்கு கொடுத்த பணி உலகம் முழுவதும் சென்று நாமத்தை பிரச்சாரம் பண்ணணும். அது நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பகவான் ஆதாரமாகவும் அடிப்படையாகவும் இருந்து நடத்திட்டு இருக்கார் என்பதை இதன் மூலமாக தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப இருக்கின்ற இடம் என்னது? நம்ம எனக்கு காட்சி கொடுத்தது சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆட்டு காட்சி கொடுத்தார். பல வீடியோல சொல்லியிருக்கோம். இப்ப சிவன், பிரம்மா, விஷ்ணு இருக்கக்கூடியதுதான் தானு மால் அயன். அந்த ஒரு புனிதமான சேத்திரத்துல ஒரு ஆயிரம் அடிக்குள்ள நிற்கிறோம். அப்போ எதை எந்த காரண காரியமோ பகவான் அதுக்கு அந்த வேலையை எந்த இடத்துல பண்ணணுங்கிறத பண்றாரு. அதனால என் என்னுடைய நோயை எடுத்தார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar என்ற நாமத்தை கொடுத்தார்.